Super star ரஜினிகாந்தோட பேட்டை, தல அஜித்தோட விஸ்வாசம் ரெண்டு படமும் ஜான்வரி டென்த் ரிலீஸ் ஆகி பயங்கரமான ஒரு வசூலை வாங்கிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக சன் பிக்சர்ஸ் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. பேட்டை படம் தமிழ்நாடுல மட்டும் ஹண்ட்ரட் க்ரோஸ் கிராஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அவங்க போஸ்ட் போட்டு கொஞ்ச நேரத்திலேயே விஸ்வாசம் படத்தோட ப்ரொடியூசரான சத்யஜோதி ஃபிலிம்ஸ் இன்னொரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. விஸ்வாசம் படம் தமிழ்நாடுல மட்டும் நூற்றி இருபத்தஞ்சு கோடி கிராஸ் பண்ணியிருக்கு, பேட்டை படத்தை நாங்கள் மிஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டுங்க. அண்ட் அதுக்கு அகெயின் சன் பிக்சர்ஸ் கொஞ்ச நேரத்தில் பேட்டை படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து அந்த படத்தில் சிரிக்கிற அந்த சீன்ஸ்லாம் கட் பண்ணி ஒரு ப்ரொமோனை ரெடி பண்ணி போட்டிருந்தாங்க.
நீங்களாம் மாறவே மாட்டீங்களாடா? டேய் போடா.
அந்த ப்ரொமோவை பார்த்து எல்லாருக்குமே தெரிஞ்சது பச்சையாக விஸ்வாசமாக தான் நீங்கள் கலாய்க்கிறீங்க அப்படின்னு நிறைய பப்ளிக் அது கமெண்ட் கூட பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு படக்குழுவும் இப்படி மாற்றி மாற்றி கொஞ்சம் சில்லறை வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்க, இது ஒரு பக்கம் இருக்க, மீடியா எல்லாருமே வந்து நாட்டில் இது மட்டும்தான் ஏதோ முக்கியமான பிரச்சனை மாதிரி இந்த ரெண்டு படத்தை பற்றின டிபேட் நியூஸஸ் மட்டும்தான் கவர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதில் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு டிபேட்டில் viduthalai chiruthaigal பிரமுகர் vanni arasu அஜித் மேலே F I R file பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். எதுக்காக அஜித் மேல் இப்படி ஒரு கோபம், எதுக்காக அவர் மேலே F I R file பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது பேட்ட விஸ்வாசம் ரெண்டு படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் விஸ்வாசம் படம் தான் நிறைய சர்ச்சையை கிளப்பி இருக்கு. விஸ்வாசம் படம் பார்க்க போலன்னு பையன் அப்பாவை கொன்னு இருக்கான். தேட்டரில் நிறைய கத்தி குத்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கட் அவுட்லாம் கீழே விழுந்து நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு. பட் ஆனால் இதை பற்றி யாருமே வாயை திறக்க மாட்றாங்க. என்னை கேட்டால் படக்குழு நடிகர்கள் இதுக்கு ஈக்குவலாக ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும். இன்னும் சொல்லப்போனால் அஜித் மேலே F I R file பண்ணணும் அப்படின்னு ரொம்ப கோவமாக சொல்லியிருக்காரு. அஜித் மேலே கேஸ் ஃபைல் பண்ணணும்னு அவர் சொன்னது சரியா தப்பா? உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சினிமா பற்றின நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க Inandoutcinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.